பிறக்கும் போதே யாரும் முதலாளியாக பிறப்பதில்லை, முயற்சி செய்தால் யாருமே முதலாளி ஆகலாம் என்பதற்கு உதாரணம் தான் இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி. அந்த வகையில தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு ஆதி திராவிடர்கள், பழங்குடியின மக்கள் தொழில் துறையில் சாதிக்க வேண்டும்னு ஏராளமான திட்டங்களை இன்னைக்கு செயல்படுத்தியிருக்கு. சமூக நீதி என்பது எல்லா இடத்திலும் எல்லா துறையிலும் இருக்க வேண்டும் என்று சிந்திப்பவர் தான், நினைப்பவர் தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் தொழில் முனைவோருக்கான சமூக நீதியை உறுதி செய்கின்ற நோக்கில் தமிழ்நாடு பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதியத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த நிதியாண்டுல உருவாக்குறாங்க. முதல் ஆண்டுல முப்பது கோடி ரூபாய் நிதியுடன் தொடங்கப்பட்ட இதன் மூலம் பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் நடத்துகின்ற இருபத்தி ஓரு நிறுவனங்கள் ரூபாய் இருபத்தெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு பயனடைஞ்சது. அதன் காரணத்தால இந்த ஆண்டு தமிழ்நாடு பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதியத்துக்கான நிதியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி ஐம்பது கோடியாக உயர்த்தி கொடுத்தாங்க. இந்த முறை இருபத்தி ஆறு நிறுவனங்கள் அதில் பயனடைஞ்சிருக்கு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த இருபத்தி ஆறு நிறுவனங்கள்ல பதிமூணு நிறுவனங்கள் பிப்டி பர்சன்டேஜ் ஐம்பது சதவீத நிறுவனங்கள் பெண்களால் நடத்தப்படுவை என்பது இங்கே மிகவும் பெருமையான ஒரு விஷயம். இன்றைக்கு இந்தியாவிலேயே அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பெயர்ல உற்பத்தி, வணிகம் மற்றும் சேவை சார்ந்த தொழில்களை தொடங்குவதற்கு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்துகின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான். இந்த திட்டத்தின் மூலம் தொழில் தொடங்க விரும்பும் பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு முப்பத்தைந்து சதவீதம் வரை மானியமும் ஒன்றரை கோடி ரூபாய் வரை கடனுதவியும் வழங்கப்படுகின்றது. இந்த திட்டத்திற்காக நடப்பு நிதியாண்டில் மட்டும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நூறு கோடி ரூபாய் நிதியை இதுக்காக ஒதுக்கியிருக்காங்க. இதனால யார் பயனடைகிறார்கள் என்று சிலர் கேட்பாங்க. நம்முடைய இந்த அரசின் அரசினுடைய இந்த முயற்சியால் அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் ரெண்டாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையான ஒரு விஷயம். சமூகத்தில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வை நீக்கி சுயமரியாதை, சமத்துவம், ஒடுக்கப்பட்டோருக்கு கொடுக்க வேண்டிய அதிகாரம் என்ற நிலையை நோக்கிய பயணத்தை எந்தவித சமரசமுமின்றி நம்முடைய திராவிட மாடல் அரசு அதை முயற்சி செய்து எடுத்துக்கொண்டிருக்கிறது. கல்வியில் சாதித்துள்ள ஆதி திராவிடர் பழங்குடியின மக்கள் அடுத்த தொழில்துறையும் இன்னும் பல உயரங்களை தொட கழக அரசு என்றைக்கும் துணை நிற்கும். இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சி அதற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இதனை இங்கு வந்திருக்கு அனைவரும் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் தொழில் முனைவோராக உருவாக வேண்டும், உயர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ்நாட்டுடைய அனைத்து மாவட்டங்களுக்கு நான் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுதும் ஒரு பணி, அது என்னன்னா, காலையில் எந்திரிச்சு மாணவர்களுடைய அரசு பள்ளி மாணவர்களோட தான் என்னுடைய காலை உணவு, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில் தான் அவங்களோட தான் போய் சாப்பிடுவேன். அப்படி ஆரம்பிக்கின்ற என்னுடைய நாள் அடுத்து ரிவ்யூ மீட்டிங், ஆய்வு கூட்டங்கள், கழக நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மறக்காம செய்வேன். அது என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஏடி ஹாஸ்டல், ஆதி திராவிடர் ஹாஸ்டலுக்கு சென்று அந்த மாணவருடைய நலனை விசாரித்து அவங்களுக்கு கொடுக்கப்படுற அந்த சாப்பாடு தரமாக இருக்குதா, அவங்களுக்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்குதா அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலும் நான் ஆய்வு செய்கிறேன். எனவே அந்த அளவுக்கு இந்த அரசு உங்கள் மீது மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் உருவானால் மட்டும் போதாது, உங்களை சார்ந்தவர்களையும் தொழில் முனைவோராக்க நீங்கள் பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்கள் அத்தனை பேரையும் வருக வருக என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.